ஜய ஜ ஜயதேவி ஜய ஜய தேவிர்காதேவிரணம் ஜ ஜாதேவிரணம் துர்கம்மனை துதித்தால் துன்பம் பரந்தோடும் தர்மம் காக்கும் தாயாமவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளும் போகும் சர்வமங்களும் கூடும் ஜய ஜாதேவி சரணம் ஜய ஜய தேவி ஜய ஜய தேவி துர்காதேவி சரணம் கனகதுவிரணம் பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும் நெற்றியிலே பொட்டு வெற்றி பாதையை காட்டும் ஆயிரம் கரங்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே ஜெய ஜெய தேவி ஜய ஜெய தேவி ുർഗാദേവി ശരണം ജയ ജയ ദേവി ജയ ജയ ദേവി ദുർഗാദേവി ശരണം കനക ദുർഗാദേവി ശരണം സങ്കു സക്കരമും വില്ലും അമ്പും മിന്നും വാളും വേലും സൂലമും தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள் சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள் திங்கள் முடிமேல் சூடி நிற்பாள் மங்கள வாழ்வும் தந்திடுவாள் மங்கையர் கரசி மவளே அங்கையர் கன்னிமவளே ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்காதேவி சரணம் கனக தேவி சரணம் துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும் தர்மம் காக்கும் தாயாமவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளும் போகும் சர்வ மங்களம் கூடும் ஜெய ஜய தேவி ஜய ஜய தேவி தேவி சரணம் ஜய ஜய தேவி ஜய ஜெய தேவி சரணம் துர்காதேவி தேவி சரணம் జయ జయ దేవి జయ జయ దేవి దుర్గా దేవి శరణం జయ జయ దేవి జయ జయ దేవి దుర్గా దేవి శరణం కనహ దుర్గా దేవి శరణం కనహ దుర్గా దేవి శరణం కనహ దుర్గా దేవి శరణం దుర్గ అమ్మనిదితాల్ తుబం పరందో தர்மம் காக்கும் தாயாமவளை தரிசனம் கண்டால் போதும் கர்ம வினைகளும் போகும் சர்வ மங்களம் கூடும் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி தேவி சரணம் ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி दुर्गादेवी शरणं कनः दुर्गादेवी शरणं कनः दुर्गादेवी शरणं कनः दुर्गादेवी शरणं कनह दुर्गादेवी शरणम् ॐ दुर्गै यम्ने पोटी ॐ दुर्गैयम्मने पोटी ओं दुर्गयने पोटि